குருவே போற்றி. ஓம் அண்ட பேரண்டாதி சக்திகள் சன்னிதானமே குருவே போற்றி. ஓம் இந்து மத தந்தையே குருவே போற்றி. ஓம் ஞானாச்சாரியரானாய் குருவே போற்றி. நாற்பத்தி மூன்று சக்தி பீடம் அடைந்தார் குருவே போற்றி. ஓம் ஐங்கரநாயகமானாய் குருவே போற்றி. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அதாவது குரு பூர்ணிமா, இந்த குரு பூர்ணிமாவில உங்களுடைய வாழ்வில் அனைத்து வளங்களும் கிடைக்கிற இங்க குருவா இருக்கக்கூடிய சித்தர் பெருமானங்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இதுவரையும் நமது ஏக பெருந்தையிலே அழைத்த அனைத்து தேவ தேவதைகளுக்கும் குருமார்களுக்கும் இறைவர்களுக்கும் மகா பூர்ணாதியாக பூர்ணாதி படையில் பூர்ணமாக அளிக்கப்படுகிறது. வாம் கற்பூரமாக்கு வெற்றிலை பழம் தேங்காய் பக்குவமாக நீர்வகாரங்கள் பலவும் படைக்கின்றோம் என ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக, எங்கள் அனைவரையும் காத்திருக காத்திருக காத்திருக, எங்கும் அருசரிக்க அருசரிக்க அருசரிக்க, எங்கும் நலவழிக நலவழிக நலவழிக, நான் மறையே நான் முறையே நான் நெறியே நான் வேதமே, வாழ்க வாழ்க.
குருசிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, பாவாய் கனகதிரளே போற்றி, ஏலமலையானே போற்றி, ஏகம்பதுரைந்தாய் போற்றி, பாகமின் உருவானாய் போற்றி போற்றி. குருவே குருதேவே பரம்பொருளே குரு பிரம்ம மகேஸ்வரமே குரு விஷ்ணுவே நாமே யாங்க நமக. ஓம் குருவே எல்லாவுமாய் பரபிரம்மமாய் எங்கள் புருவ மத்தியில் அமர்ந்து அருளாட்சி புரிந்திடுக சுவாகம். ஓம் குருவே சரணம்.
கொளமிகு கரியது வனதடி வழிபடும் அவரிடர் கடிகளான் அரைமுகத்தான் அவன் ஐந்து கரத்தான் அவன்.